அசத்தலான காஞ்சிபுரம் பட்டு புடவை இளைஞர் சொன்ன தகவல் 10 நாளாகுமா? உலக புகழ்பெற்ற காஞ்சிபுரம் சேலைகள் எப்படி உருவாக்கப்படுகிறது, எந்த ஐடியாவை பின்பற்றி சேலைகள் நெய்யப்படுகிறது, ஒரு சேலையை அதிகபட்சமாக கையில் நெய்ய எத்தனை நாட்கள் ஆகிறது என நம்மில் பலருக்கும் தெரிந்து, ஆனால் விற்பனைக்கு வரக்கூடிய சேலைகள் எல்லாம் அழகாக இருந்தால் நாம் வாங்கிக் கொண்டு செல்வோம். ஆனால் ஒரு சேலையை நெய்வது குறித்த சுவாரஸ்ய தகவலை காஞ்சிபுரம் கைத்தறி நெசவாளர் இளைஞர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது என்னதான் டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் பண்டைய கால முறையில் பயன்படுத்தும் பொருள் என்பது நமக்கு ஒரு உணர்ச்சியை கொடுக்கும். அப்படித்தான் கைத்தறியில் மேம்பட்டு வந்திருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் மோட்டார் பொருத்திய விதம் என்றாலும் கைத்தறியில் உருவாக்கப்படும் சேலை என்பது மக்கள் விரும்பும் ஒன்றாக உள்ளது. காஞ்சிபுரத்தில் நெய்யப்படும் சேலையானது கேரளா, கர்நாடகா போன்ற மாநில மக்கள் பயன்படுத்தும் வகை இருக்கிறது. பொதுவாக சேலை நெய்யும் போது அதில் உள்ள டிசைன்கள் எல்லாம் கோவில் கோபுரம் சார்ந்தே இருக்கும். காரணம், கோவில் அதிகமாக இருப்பதால் அந்த சின்னத்தை சேலையில் பதிந்து நெய்யப்படுவதாகும். ஒரு சேலையை கையால் நெய்ய அதிகபட்சம் 10 நாட்களாக கூடும். ஆனால் மிஷின் மூலம் நெய்வதால் ஒரு நாளைக்கு 10 சேலைகள் வரை நெய்யப்படலாம் என தெரிவித்திருக்கிறார். அதே போல் காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி கொண்டு சாப்பிடலாம் என கூறுவதற்கும் இதன் மூலம் எவ்வளவு சம்பாதிக்கலாம் என்பதையும் கூறியிருக்கிறார்.
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹேண்ட்லூம் அப்படின்றப்போ ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட காஞ்சிபுரத்துல வந்து காஞ்சிபுரத்தோடைய ஃபேமஸே ஹேண்ட்லூம் தான். ஸோ இந்த ஹேண்ட்லூம் அப்படின்றப்போ பாத்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம சில்க்ல போயிட்டு இருக்கோம். ஆனா காஞ்சிபுரத்தோடைய ஃபேமஸ் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா காட்டன் தான் ஃபேமஸ். காட்டன்ல ஹேண்ட்லூம் தான் ஃபேமஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ சில்க் ஒரு 600 இயர்ஸாக தான் சில்க் வந்து அந்த காட்டனை ரீப்ளேஸ் பண்றதுக்காக சில்க் வந்திருக்கு. ஸோ அப்போலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சில்க் வர்றதுக்கு வந்ததுக்கு அப்புறம் டிசைன்ஸ் நிறைய மோட்டிவ் இது எல்லாமே இருக்கும். ஏன் காஞ்சிபுரத்தோடைய டிசைன்ஸ் அதிகமா வந்து ரொம்ப ரீச்சபிளா இருக்கும்? ஏன்னாக்கா டிசைன் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா காஞ்சிபுரத்துல கோவில் நிறைய இருக்கும். ஸோ அந்த கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு சின்னமும் அதை மோட்டிஃபா எடுத்து வந்து சேலையில போட்டு அதை பண்றதுனால அது டிசைன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக கஸ்டமர்ஸும் நிறைய இருப்பாங்க. ஏன்னா அந்த டிசைன் லைக் பண்ணி கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வர்றாங்க. ஸோ இதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் சாரீஸ்னால கொஞ்சம் ஃபேமஸ் தான். ஏன்னா இந்த கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவுட்டர் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரியான பெங்களூர்ல இருந்துலாம் தான் நிறைய பேர் வருவாங்க. ஹேண்ட்லூம்ன்றப்போ இந்த அரை டெக்னிக்னு சொல்லுவாங்க இது. ஸோ இதுதான் வந்து அந்த டிசைனுக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரீப்ளேஸ் ஆனது தான் வந்து ஜாக்கார்டு. ஸோ ஜாக்கார்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக் ஜாக்கார்டுன்னு வரும். பவர் லூம்ன்றப்போ அது என்னன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு சேலையில வியூ பண்ணி முடிச்சிடலாம். ஆனா ஹேண்ட்லூம்ல ஒரு சேலை வியூ பண்றதுக்கு 10 டேஸ் ஆகும்.
10 டேஸ்.
ஒரு ஸ்டார்டிங்ல இருந்து நார்மலா ஒரு கோரா, அது ரா மெட்டீரியல் வருது. அந்த ரா மெட்டீரியல் வந்து பெங்களூர்ல இருந்து தான் நம்ம ப்ரொக்யூர் பண்றோம். ஸோ அந்த ரா மெட்டீரியல் அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் அதுல டையிங், அந்த கலர் டையிங் பண்றதுல இருந்து நார்மலா ஒரு ஃபேப்ரிக்கா வெளியே வர்றது வரைக்கும் அந்த டைம் பீரியட் பாத்தீங்கன்னா 10 டேஸ் ஆகும். ஸோ அந்த 10 டேஸ்க்கு வந்து அந்த வீவருடைய உழைப்பு இருக்கு. ஏன்னாக்கா கிட்டத்தட்ட இதுல இருந்து இந்த எண்டு டு அந்த எண்டு வந்து பாத்தீங்கன்னா 5000 யார்ன்ஸ் இருக்கும். ஸோ இது ஒரு ஒரு தடவை நீங்க அந்த வார்ப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது வெஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா 15,000 டைம்ஸ் வெஃப்ட் போட்டா மட்டும்தான் அந்த ஒரு சாரியை நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியும். அப்போ 15,000 to 20,000 times போடுறப்போ அவருக்கு வந்து அந்த டைம் எடுத்துக்குது. ஸோ 10 டேஸ் ஆகுது அப்படின்னாக்கா அவருடைய உழைப்பும் அதிகமா இருக்கும். ஸோ இதை வந்து நிறைய ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எப்படி டைம் பீரியட் டியூரேஷன் கம்மி பண்ணலாம், ஸோ இதுல எப்படி மாடர்னைஸ்டா எடுத்துட்டு வரலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்என்டியும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஹேண்ட்லூம் ஃபீல்டுல அந்த செக்டார்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர்றதுக்கு நாங்க இப்ப இருந்து பாத்துட்டு இருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, எல்லாமே வீவிங் எல்லாமே அதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு மித்து இது இருக்கு, காஞ்சிபுரத்துல பிறந்தா காலாட்டிகிட்டே சாப்பிடலான்ற. ஸோ அது என்னன்னா இதுதான் ஹேண்ட்லூம்ல அவர் வந்து மிதிக்கணும். ஒரு வீவர் வந்து காஞ்சிபுரத்துல பட்டு தறி தான் ஃபேமஸ். ஸோ அவர் வீவிங் கத்துக்கிட்டாலே போதும், காலை மட்டும் அசைச்சுக்கிட்டு ஆக்சிலேட்டர் பண்ணிட்டே இருந்தா போதும். ஆக்சிலேட்டர் பண்ணி நம்ம ஜஸ்ட் இது ஒரு டிரைவிங் ஸ்கில் தான், முதல்ல ஆக்சிலேட்டர் பிரேக், அப்புறம் வந்து நம்ம ஸ்டேரிங் பதில் தான் நம்ம வெஃப்ட் வார்ப் அண்ட் வெஃப்ட் போடுறோம். ஸோ ஆக்சிலேட்டர் பிரேக் மாத்தி மாத்தி அமுக்குவோம், அவ்வளவுதான் விஷயம். ஸோ அதுதான் காலாட்டிக்கிட்டே சாப்பிடலான்றது. என்னன்னா நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியெல்லாம் போனீங்கன்னா ஒரு நின்றுட்டு ஒரு 8 ஹவர்ஸ் நின்றுட்டு ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இங்க வந்து உட்காந்துட்டு ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து காஞ்சிபுரத்துல இருந்தா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும், அதனால தறி வேலை வாய்ப்புகள் இருக்கும். தறி வேலை நீங்க தெரியும்னா கால் ஆட்டிட்டு இருந்தாதான் அந்த தறி வேலை செய்ய முடியும். அதனால தறி காஞ்சிபுரத்துல இருந்தா கால் ஆட்டிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னது. டைம் எடுக்கணும் அப்படின்றப்போ அந்த ஆர்வம்லாம் இல்லை. ஆனா அதெல்லாம் 1 இயர் நீங்க ஒரு ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சது வந்தீங்கன்னா நல்ல சேலரி இது இருக்கு. ஏன்னா இப்ப யாரும் என்ன சொல்றதுன்னா போட்டிக்கு ஆள் இல்லை, அவ்வளவுதான் விஷயம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.